ஜனவரி 12 முதல் வனத்துறை சுற்றுலா இடங்களுக்கு நுழைவு கட்டணம் ஆன்லைனில் மட்டுமே வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களான குணா குகை, மோயார் சதுக்கம், தூண்பாறை, பைன்காடுகள் ஆகியவை வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளன. இங்கு தினமும் காலை 9 மணி முதல் 5 மணி வரை சுற்றுலா பயணிகள் பார்வையிட அனுமதிக்கப்படுகின்றனர். ஒவ்வொரு சுற்றுலா இடங்களுக்கும் அந்தந்த இடத்தில் தனித்தனியாக நுழைவு கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக அனைத்து வனத்துறை சுற்றுலா இடங்களுக்கும் ஒரே இடத்தில் நுழைவு கட்டணம் வசூலிக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி வனத்துறை சுற்றுலா இடம் தொடங்கும் பகுதியான தூண்பாறையில் அனைத்து வனத்துறை சுற்றுலா இடங்களுக்கும் சேர்த்து சுற்றுலா பயணிகளிடம் நுழைவு கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஜனவரி 12 முதல் இந்த நடைமுறை மாற்றப்பட்டு நுழைவு கட்டணம் கூகுள் பே, ஃபோன்பே உள்ளிட்ட ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் மூலமாக மட்டுமே வசூலிக்கப்படும். நேரடியாக பணமாக வசூலிக்கப்பட மாட்டாது என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நுழைவு கட்டணம் என்ற பெயரில் பண மோசடிகள் நடைபெறுவதை தடுக்க இந்த ஆன்லைன் வசதிகள் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காகவும் ஆன்லைனில் பணம் செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.